ஒரு பெண் அவங்க வீட்டோட எதிரில் 3 வயசானவங்க உட்காந்துருக்கிறத பார்க்குறாங்க. அவங்க கிட்ட போய், நீங்கள் பசியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், என் வீட்டில் வந்து ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, என் பேர் செல்வம், இவர் பேர் வெற்றி, அவர் பேர் அன்பு. நீங்கள் எங்கள் 3 பேரில் யாராவது ஒருத்தரை தான் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பெண் போய் கணவர்கிட்ட கேட்குறாங்க. கணவர், அப்போ செல்வத்தை கூப்பிடு, அப்போ தான் நம்ம வீடு பணத்தால் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பெண், இல்லைங்க நம்ம வெற்றியை கூப்பிடுவோம், அப்போ தான் எல்லா காரியத்துலையும் நம்ம வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட பொண்ணு, இல்லை நம்ம அன்பை கூப்பிடுவோம், அப்போ தான் நம்ம வீடு அன்பால் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க போய் அன்பு நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அன்பு வரையும் பின்னாடியே செல்வமும் வெற்றியும் சேர்ந்து வராங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த பெரியவங்க சொல்கிறாங்க, நீங்கள் செல்வத்தையோ வெற்றியையோ தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா மித்த 2 பேரும் வந்திருக்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது அன்பை, அதனால தான் கூடவே நாங்கள் 2 பேரும் வரோம் அப்படின்னு சொன்னாங்களாம். எந்த ஒரு வீட்டில் அன்பால் நிறைஞ்சிருக்கோ அந்த வீட்டில் வெற்றியும் செல்வமும் என்றைக்குமே நிலச்சிருக்கும். அன்பே சிவம்.